முகமது ஷரீப் அப்துல் வாசித் ஆகிய நான் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும், இலங்கையின் ஆள்புலத்துக்குள்ளாக தனியோர் அரசொன்று ஸ்தாபிக்கப்படுவதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ ஆதரவு அளிக்கவோ ஆக்கம் அளிக்கவோ ஊக்குவிப்பு அளிக்கவோ நிதி உதவவோ ஊக்குவிக்கவோ பரிந்துரைக்கவோ மாட்டேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கின்றேன், சத்தியம் செய்கின்றேன்.
இதனிடையே பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் வாசித் இன்று தனது கன்னி உரையை நிகழ்த்தினார்.
பொத்துவில் எனும் எனது பிரதேசம் இயற்கையின் வளமாலும் மக்களின் பண்பாடாலும் வாழ்வாதாரத்தின் போராட்டங்களாலும் மிளிர்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே என்னுடைய கிராமத்தின் பிரதான வருமான மார்க்கமாக இருக்கின்ற விவசாயத்துறையிலே நீர்ப்பாசன பற்றாக்குறை என்பது மிகவும் அந்த துறையிலே ஹெடோயா திட்டத்தை பல தடவைகள் பல அரசாங்கங்கள் நடைமுறைப்படுத்த நினைத்தாலும் அவற்றை செய்து முடிக்காமல் போயிருக்கின்றது. அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக எங்களுடைய விவசாயத்துறை மாத்திரமன்றி குடிநீர் துறைக்கும் மின்சாரத்தை பெற்றுக் கொள்வதற்கும் முடியும் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய பிரதேசத்தினுடைய உல்லாச பிரயாண துறையை எடுத்துக்கொண்டால் அந்த உல்லாச பிரதான துறையிலே இருந்து பிரதான வருமான மார்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு எங்களுடைய நாட்டிற்கு தடங்கலாக இருக்கின்ற விடயம் அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த மக்களுடைய நிலபுல உரிமைகள் உரித்து ஆவணங்கள் மூலம் வழங்கப்படாமையாக இருக்கின்றது. அந்த ஆவணங்களை வழங்குவதன் மூலம் ஒரு வருமான மார்க்கத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று நான் நம்புகிறேன். எங்களுடைய போக்குவரத்து துறை எடுத்துக்கொண்ட வகையிலே போக்குவரத்து துறையிலே எங்களுக்கு தரம் உயர்த்தப்பட்ட ஒரு பஸ் டிப்போ இருந்தாலும் அந்த பஸ் டிப்போவுக்கான அடிப்படை வசதிகளோ போக்குவரத்து பஸ் வண்டிகளோ இல்லாமல் இருப்பது மிகவும் பாரிய குறைபாடாக இருக்கின்றது.